கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில நேரம் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்று நாம் ஆதாங்கப்பட்டு மனம் அடிவடைந்து சோர்ந்து போய்விடுகிறோம். ஏன் தெரியுமா? நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பதில் வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. அன்புக்குரியவர்களே, ஜெபம் கேட்கப்படவில்லை, என்னை ஆண்டவர் கண்டு கொள்வதில்லை, என் கடினமான உழைப்புக்கு பலன் இல்லை, திரளாய் விதைத்தும் நான் கொஞ்சமாய் அறுவடை செய்கிறேன், என் கண்ணீரை ஆண்டவர் காணவில்லை, என்னை ஆண்டவர் மறந்து விட்டார் என்று அநேக நேரம் நாம் புலம்புகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், ஏன் நம் ஜெபம் கேட்கப்படவில்லை தெரியுமா? வேதத்தை கேளாமல் செவியை அடைக்கிறதுனாலே, வேத வசனத்தை கனப்படுத்தாமல், வேத வசனத்தை வரவேற்காமல், வேத வசனத்துக்கு விரோதமாக செயல்படுகிறதுனாலதான் நம்முடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. ஆனால் இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, திரளான தேவைகள் எனக்கு இருக்கிறது, திரளான ஆசீர்வாதங்கள் எனக்கு வேண்டும், உம்மையன்றி என்னால வாழவே முடியாது என்று நாம் மனப்பூர்வமாய் சிந்திப்போமானால் வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் சொன்னார், என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்ப்பேன். நிச்சயமாய் நம்மை நோக்கி பார்த்து நமக்கு மனதுருகி அற்புதம் செய்ய ஆண்டவர் வல்லவர். கலங்காதிருங்கள். வசனத்தை கைக்கொள்கிற உங்களை நிச்சயம் ஆண்டவர் கைவிட மாட்டார். கண்ணீரோடு ஜெபிக்கிற உங்களுக்கு ஒரு பதிலை நிச்சயமாய் அவர் தருவார். ஆமென். ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, இப்பொழுதும் உம்முடைய சமூகத்தில் ஜெபத்தோடு அர்ப்பணிப்போடு வேத வசனத்துக்கு நடுங்கி நிற்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய காருண்ய கரம் இறங்கி வருகிறது. அவர்கள் விண்ணப்பம் அங்கீகரிக்கப்படுகிறது, ஜெபம் கேட்கப்படுகிறது. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.